Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படிப்பா இருக்கீங்க? காலையில் சமையல்லாம் முடிச்சாச்சா? ஏன்னா காலையிலையும் மத்தியானம் சமையல்லாம் முடிச்சாச்சு. சரக்கு வச்சுருக்கேன், இறக்கி வச்சுருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இது எங்கள் விஸ்கிக்கு சிக்கன் ரைஸ். இது டெய்லி பார்க்குறது தான், விட்டுருங்க இதை. இது வந்து இன்னைக்கு புதினா சாதம். புதினா சாதத்தில் மஞ்சள் போடக்கூடாது, எனக்கு தெரியாமல் புதினா சாதத்தில் மஞ்சள் அள்ளி தட்டினால புதினா சாதம் மஞ்சள் ஆகிவிட்டது. ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு ஃப்ரை, பின்ன ரெண்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சோண்டு கூட்டு, பின்ன ஆப்பம் காலையில் சாப்பிட்றதுக்கு. இந்த ஆப்பத்துக்கு ஏற்ற காலையிலே செஞ்சாச்சு மாங்காய் சம்மந்தி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா மாங்காய் மணம் அந்த அளவாக இருக்குது. பின்ன இது கிரன்ச்சி இட்லி, இட்லி பொடி, பொடி இட்லி, இதுவும் காலையில் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து வெண்டைக்காய் பொரியல், பச்சை மிளகா, வெங்காயம். வெண்டைக்காய் குறையா இருந்தனால நிறைய தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டு வசக்கியாச்சு. இன்னும் அதுக்கப்புறம் சப்பாத்தி, சப்பாத்திக்கும் வெண்டைக்காவுக்கும் சூப்பராக காம்பினேஷன் இருக்கும். எல்லாம் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம புதினா சாதம் கூட சாப்பிட்றதுக்கு நேற்று வாங்கிட்டு வந்த துண்டு முறுக்கு. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இன்னும் பசிக்குதுன்னு தோணுச்சுன்னா ஒரே ஒரு ஆரஞ்சு, ரெண்டே ரெண்டு கொய்யாப்பழம், ஆறே ஆறு வாழைப்பழம். இதுதான் எங்கள் வீட்டோட இன்றைக்கி மத்தியானம், சாரி, இன்னைக்கு காலையில் மத்தியானம் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னன்னு கண்டிப்பாக எனக்கு நீங்கள் பதிவு பண்ணுங்கள், சரிங்களா? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் வெந்ததும் வேகாததும் பொரிஞ்சதும் பொரியாததும் அவிஞ்சதும் அவியாததும் எல்லாம் தூக்கி எடுத்துக்கிட்டு பையில் கட்டி புறப்பட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ஆகிட்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. இன்னும் 10 நிமிஷம் நம்ம ட்ரெயின் நம்மளை விட்டுட்டு போயிடும். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் கதவை எடுத்து பூட்டிடலாம். மெயின் டோரை பூட்டிடலாம். நம்ம செருப்பை தொட்டுடலாம். லிஃப்ட் பட்டனை அமுக்கிடலாம். லிஃப்ட்டும் நேரத்துக்கு வந்துட்டு. வாங்க வாங்க, ரொம்ப நேரம் ஆயிட்டு. கிரவுண்ட் ஃப்ளோரை அமுக்கிடலாம். லிஃப்ட்டும் பெறப்பட்டும் இல்லை, லேண்டு பண்ண ஆரம்பிச்சிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த அவசர பதிவு எப்படி இருந்து சொல்லுங்கள். என்னோட இன்னைக்கு அவுட்ஃபிட் எப்படி இருக்கு சொல்லுங்கள். Tata, bye bye, love you. அவசர சமையல் அவசரம் அவசரம் புறப்பட்டாச்சு. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள். பாய். வீடியோக்கும் பாய், வீட்டுக்கும் பாய், கடவுளுக்கும் பாய்.